ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது ஒம்போதாம் திருமொழி, எட்டாவது பாசுரம். பொன்பெற்றார்களில் வேதப்புதல்வனையும் தம்பியையும் பூவை போலும் மின்பற்றா நுண்மருங்குல் மெல்லியல் என் மருகியையும் வனத்தில் போக்கி நின்பற்றா நின் மகன் மேல் பழிவிளைத்திட்டு என்னையும் நீள் வானில் போக்க என் பெற்றாய் கைகேசி இருநிலத்தில் இனிதாக இருக்கின்னாயே. பொன்பெற்றார் எழில் வேதப் புதல்வனையும் தம்பியையும் பூவை போலும் மின்பற்றா நுண்மருங்குல் மெல்லியல் என் மருகையும் வனத்தில் போக்கி நின்பற்றா நின்மகன் மேல் பழிவிளைத்திட்டு என்னையும் நீள்வானில் போக்க என் பெற்றாய் கைகேசி இருநிலத்தில் இனிதாக இருக்கின்னாயே. கைகேசியை பார்த்து சொல்கிற, நன்னா இருக்கே நன்னா இருக்கே இந்த பூமியில் நீ என்ன கிடைத்தது உனக்கு அப்படின்னு சொல்கிறார். மேலே என்ன எழுத பாருங்க. பொன் பெற்றார் எழில் வேத புதல்வனையும், ராமனை சொல்கிறார். பொன் பெற்றார் எழில் அப்படின்னா நல்ல குணங்கள் என்கிற ஐஸ்வரத்தை ஐஸ்வர்யத்தை முழுவதும் உடைய அழகான வேதம் வேதத்தை அறிந்த என்னுடைய புதல்வனான ராமனையும் அப்படின்னு அர்த்தம் புரியும். பொன் பெற்றாருங்கிறது ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் என்ன? நல்ல கல்வி என்கிற ஐஸ்வர்யம், நல்ல குணங்கள் என்கிற ஐஸ்வர்யத்தை உடைய அழகான வேதம் தெரிந்த என்னுடைய மகனான ராமனையும் தம்பியையும் இலக்ஷ்மணனையும் பூவை போலும், பூவை போலுன்னு பூவைன்னு ஒரு சின்ன பறவை, அது மாதிரி கிளி போல்னு வச்சுக்கலாம். கிளி போன்று இருக்கிற மின் பற்றா நுண்மருங்குல் மெல்லியல் என் மருகியையும், என் மருகிங்கிறது என்னுடைய மாட்டுப்பெண், என்னுடைய மருமகள் சீதை. அவள் எப்படி இருக்கா? மின்பற்றா நுண்மருங்குல், மின்னலும் பற்ற முடியாத, அது மின்னலை விட மெல்லியதான இடையை உடையவள். அது மின்பற்றா நுண்மருங்குல் மெல்லியல் மென்மையான சுபாவம் உடையவளான என்னுடைய மருமகளான மாட்டுப்பெண்ணான சீதையையும் வனத்தில் போக்கி, வனத்தில் போக விட்டுட்டே, நின் பற்றா நின் மகன் மேல் பழி விளைத்திட்டு, நின் பற்றாம் நின் பற்றா உன்னுடைய பற்றான உன்னுடைய அன்புக்கு உடையவனான நின் மகன் மேல், உன்னுடைய மகனான பரதன் மேல் பழி விளைத்திட்டு பழி விளைந்திடும்படியாக என்னையும் நீள்வானில் போக்க விரகதா புத்திர சோகத்தால் நானும் யமபட்டணம் போகும்படியாக, அதான் அர்த்தம். என்னையும் நீள்வா நீள் வானில் போக்க நின் பற்றா நின் மகன் மேல் பழி விளைத்திட்டு, உன்னுடைய உனக்கு மிகவும் பிரியமான பரதன் மேலே பழி விளையும்படியாகவும் என்னையும் நீழ்வானில் போக்க என்னையும் யமபட்டணம் அனுப்புவதற்காக, இதனால் புத்திர சோகத்தால் நான் மாய்ந்து போகும்படியாக எல்லாம் செய்து என் பெற்றாய் கைகேயி, உனக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்க போகிறது கைகேசி? என் பெற்றாய் கைகேசி இரு நிலத்தில் இனிதாக இருக்கின்னாய். இரு நிலத்தில் இந்த பெரிய உலகில், அதாவது எல்லாருக்கும் தெரியும்படியாக இந்த பெரிய உலகில் இனிதாக இருக்கின்றாய். சந்தோஷமாக எப்படி இருக்க நீனு? நான் அவ்வளோ வருத்தத்தில் இருக்கேன், நீ எப்படி இனிதாக இருக்கின்றாய், உனக்கு எப்படி இந்த சந்தோஷத்தோடு இருக்க முடியறது அப்படின்னு பாசுரத்தை முடிகிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். பொன் பெற்றார்களில் வேத புதல்வனையும் தம்பியையும் பூவை போலும் மின்பற்றா நுண்மருங்குல் மெல்லியல் என் மருகியையும் வனத்தில் போக்கி நின் பற்றா நின் மகன் மேல் பழிவிழைத்திட்டு என்னையும் நீள் வானில் போக்கி ஞானில் போக்க என் பெற்றாய் கைகேசி இருநிலத்தில் இனிதாக இருக்கின்னாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.